ஜோதிட விதி பராசரராகட்டும் வராமிகை ஆகட்டும் எல்லாமே எழுதப்பட்ட விதிங்க. அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். புதுசா பரணிதரன் எதுவும் பேசல. இவனை போய் நம்பினிய நீ, இவனுக்காக வாதாட வைத்திய, இவனுக்காக சிரமப்பட்டியே, இவர்களையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு உனக்கு பாடங்க தரணும்.
ம்.
இப்போ தென் மாவட்டங்களில் இது எதிரொலிக்கும்.
ம்.
அது தேர்தலில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இப்ப ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருந்தாரு.
ம்.
நீங்க நல்லா அமைதியா இருந்தீங்க. கூட்டணி பலம் கூட்டணி பலம் கூட்டணி பலம் பேசிட்டு இருந்தீங்க. இப்ப கூட்டணிக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அடி அரசியல்ல பாத்தீங்கன்னா vijay வந்து நடிச்சு மேல வந்தார்.
ம்.
இவர் கஷ்டப்பட்டு ஒரு கிளை செயலாளராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து எம்எல்ஏ ஆகி, நீங்க சொன்னீங்கல்ல திடீர் யோகம்லாம் கிடையாது. ஏன் ஒரு இருபத்தஞ்சு மாவட்டத்தை கையில வச்சிருக்கலாமே, ஒரு நூறு ஒன்றிய செயலாளர் கையில வச்சிருக்கலாமே, அப்படி வச்சிருக்கலாமே, பண்ணிருக்கலாமே.
அதான் தொகுதிக்காவது நல்லது பண்ணியிருந்திருக்கலாம். ம்.
ஆனா இன்னைக்கு எதுவுமே பண்ணலை. இன்னைக்கு எல்லாத்தையும் எழுதிட்டு நிக்கிறீங்களே, அது காரணம் யாரு? இந்த கிரகம்.
ஆமா, பின்ன அதிமுக கூட்டங்கள் எல்லாம் தவெக கொடிய காட்டிக்கிட்டு இருக்காங்களே, வேற என்ன?
பாத்துக்கலாம், அதான் முடிஞ்சு போச்சு. இப்போ புதன் மகாதிசை, புதன் புத்தி போ.
ஏன் சார் விஜயோட தயவுல தான் அதிமுக ஜெயிக்கணும்னு இருக்கா சார்?
புரியுதுங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் முதல்வர் அரை அரியணையில் ஏறப்போகிறார்?
ம்
யார் சிஎம்? டக்குன்னு சொல்லுங்க ஒரு ஆள்.
இல்ல இல்லை, நம்ம ஆறுடமா மந்திரவாதியா? vijay கை காட்டுகின்றவர் வெற்றி பெறப் போகின்றாரா, சின்னவர் என்ற உதயநிதி கை காட்டவர் வெற்றி பெறப் போகின்றாரா என்பதை அந்த நேரத்துல நம்முடைய முதலுடைய ஜாதகம் இருப்பாருங்க. அது என்ன சொல்றது?
ம்.
சிம்ம ராசி.
சிம்மராசி.
சிம்ம ராசியில எந்த சாரம் வாங்கியிருக்காரு? பூவரம் சாரம், சுக்கிரனுடைய சாரம்.
ம்.
நமக்கு இருக்கிற ஜாதகம் இது. எப்படி நம்மிடம் இருக்கின்ற ஜாதகம்.
ம். ம்.
இப்போ லக்னம் எந்த லக்னம்? விருட்சிக லக்னம். அப்போ அந்த லக்னாதிபதி எந்த சாரம் வாங்கியிருக்கார்?
ம்.
அனுஷம், சனியுடைய சாரம். இந்த இரண்டு விஷயங்கள். இன்னொன்னு, ராசியும் பார்த்தால் ஸ்திர ராசி, லக்னமும் ஸ்திர லக்னம்.
ம்.
அப்போ நிலைத்த புகழினை அடைந்திடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு பிறக்கும் போது அமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
புரியுங்களா? பிறக்கும் போதே அமைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், பௌர்ணமி.
ம்.
இந்த அரசியல்வாதிகளை பூரா பாருங்க, இல்ல செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்களை பாருங்க, பௌர்ணமி யோகம் இருக்கும் நிச்சயமா.
ஓகே. ம்.
சந்திரனும் சூரியனும் சப்தமமாக இருக்கின்ற நேரம் பௌர்ணமி இல்லைங்களா? அந்த பௌர்ணமி யோகம் இருக்கின்ற போது வாழ்க்கை வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
ஓகே.
என்றாகிலும் ஒரு நாள் கீழே விழுந்தாலும் மறுபடியும் மேலே போவீங்க.
ம்.
ஏன்னா வாழ்க்கையில தோல்வி வெற்றிலாம் இருக்கு பாருங்க, இருந்துகிட்டே இருக்கும். அப்போ வெற்றியை நோக்கி பயணித்திடக்கூடிய ஜாதகம் பௌர்ணமி யோக ஜாதகம். இப்போ பொதுவாக யோக ஜாதகம் இந்த விருட்சிக லக்னம் சிம்ம ராசி, இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா அவர் விடாப்பிடி தன்மை இருக்கு.
ம். ம்.
இது சிம்ம ராசியில ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னு நினைச்சதை சாதிக்கணும், ஒரு செல்வாக்கு இருக்கணும், அந்தஸ்து இருக்கணும், பெருமை இருக்கணும், குடும்ப கௌரவம் இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
ம். ம்.
ஒரு சின்ன ஊருக்காக தலைவராகணும் சிம்மராசியில் பிறந்துட்டாவே. ஒரு நூறு பேருக்காக தலைவராக இருக்கணும். அது சிம்மராசியோட பொதுவான தன்மை. இந்த விருட்சிகம் இருக்கு பாருங்க, அது ஒரு பரந்துபட்ட ஒரு விஷயம். ஏன்னா இந்த செவ்வாயுடைய ராசியிலேயே இரண்டு ராசி, ஒன்று நெருப்பு ராசி, இது நீர் ராசி.
ம்.
அப்போ இந்த பரந்துபட்ட தன்மை, மக்கள் செல்வாக்கு, நாம் செல்கின்ற இடமெல்லாம் செல்வாக்கு காணக்கூடிய நிலை எல்லாம் இவருக்கு இருக்கும். ஆனா அவர் யாருடைய சாரம் வாங்கியிருக்கார்? சனியுடைய சாரம்.
ம்.
யாரு? லக்னாதிபதி. அப்போ இவரையும் அறியாமல் இவருடைய கர்ம வினை வேலை செய்து கொண்டே இருக்கும்.
ம்.
எப்படி? சனி என்பது கர்மகாரகன்.
கர்மகாரகன்.
அந்த சனி எங்க இருக்கார் ஜாதகத்தை நீங்க அதை பார்க்கணும்.
ம்.
அந்த சனி உச்சமாக இருக்கிறார் என்பது பெயர்.
ம்.
இல்ல உச்சத்துல வக்கிரமாகி இருக்கார். எப்போ? இன்னும் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல.
ம்.
இப்போதான் சனி திசை ஆரம்பமாயிருக்கு, சனி புத்தி போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
நீங்க அதை கவனிக்கணும். எப்பயுமே ஒரு யாராக இருந்தாலும், விஐபியாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பாமரனாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தை பார்த்துட்டு இதுவரை என்ன திசை நடந்தது, இப்போ என்ன திசை நடக்குது. குரு திசையில வந்து அவருக்கு செல்வாக்கு கொடுத்து முதல்வராக உட்கார வச்சு அழகு பார்த்தாச்சு. எப்படிங்க?
ம்.
குரு திசை அது. அவர் முதல்வராக அமர்ந்த காலகட்டம் குருவுடைய காலகட்டம்.
ம். ம்.
குரு என்ன பண்ணாரு? அவரை வந்து பெருமைப்படுத்தி விட்டார் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
ஒன்று இரண்டு மூணு நாள் குருவுடைய பார்வை ராசிக்கும்.
ம்.
இப்ப குரு சந்திர யோகம் ஏற்பட்டு போச்சுங்களா? குருவுடைய பார்வை ராசிக்கு எப்பொழுது குருவுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதோ அந்த நபருடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.
ஓகே.
குறிப்பாக குரு திசை நடைபெறுகின்ற காலத்தில் அந்த நபருக்கு எதிர்பார்த்த பதவி, அந்தஸ்து, செல்வாக்கு கிடைக்கணும்.
ம். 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 ம்.
அப்ப கிடைத்ததா? இப்ப குரு திசையில முதல்வராக பதவி ஏற்றுட்டார்.
ம். ஆயிட்டாரு.
சரி, இப்போ வந்திருப்பது சனி திசை.
சனி திசை. ம்.
சனி திசை. சனி எங்க இருக்காரு பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு பன்னிரெண்டுல பன்னிரெண்டுல வக்கிரமாகி இருக்கிறார்.
ம். ம். ம்.
சனி உச்சம்தான் துலாத்துல வக்கிரமாயிட்டார். இன்னொன்னு, பெரும்பாலும் சனி திசையில வந்து சனி புத்தி என்பது பலன் கொடுப்பது கொஞ்சம் கடுமையாக இருக்கும், நெருக்கடி கொடுக்கும்.
ம்.
எப்பொழுது சனி திசை ஆரம்பித்ததோ அது முதல் இவருக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் ஆரம்பிச்சிருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஆறு முதல் எட்டுக்கு எட்டாவது சனி வரார்.
ம்.
சனி திசை, சனி புத்தி எட்டாம் இடத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி எட்டாம் இடத்திற்கு அஷ்டம சனி வருகிறார்.
ம்.
ஓகே. ஆ.
முதல்வருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வரார்.
ம்.
நடப்ப சனி திசை, சனி புத்தி, சனி வக்கரம். இதெல்லாம் மற்ற ஜோதிடர்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க இல்லையா, அவங்க தீர்மானிப்பாங்க. நான் வந்து அவங்களுக்கு விட்டுருவேன்.
ம், ம், ம்.
ஏன்னா ஜோதிட விதி பராசரர் ஆகட்டும் வராமிகை ஆகட்டும் எல்லாமே எழுதப்பட்ட விதிங்க. அதை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். புதுசா பரணிதரன் எதுவும் பேசல, இங்க இருக்கு இதை நான் பேசுறேன்.
என்ன நடக்கும் இப்போ? ரொம்ப ஆர்வமா இருக்கு.
வர ரொம்ப ஆர்வம் இருக்கா?
ஆமா.
சரி சொல்லிடுறேன். பொதுவாகவே இந்த ராசிக்குள் கேது எப்பொழுது வருகிறாரோ, பனிரெண்டு ராசினருக்கும் பொதுவான பலன். நான் சொல்ற பன்னிரெண்டு ராசினும் பொதுவான பலன், உச்சமாகட்டும் நீச்சமாகட்டும் கோச்சார பலன்கள் என்பது பொதுவானது.
ம்.
ராசிக்குள் எப்பொழுது ஒரு நபருக்கு கேது சஞ்சரிக்கிறாரோ, ஒரு ஜாதகருக்கு சஞ்சரிக்கிறாரோ, அந்த காலகட்டத்தில் அதுவரையில் கிடைத்திராத அனுபவங்களை அவர் அடைய வேண்டியதாக இருக்கும்.
ம்.
யாரையெல்லாம் நம்பினோமோ அவர்களாலே எதிர்மறையான பலன்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு ஞான மோட்சக்காரன் கேது இல்லைங்களா?
ஆமா.
அப்ப ஞானத்தை கொடுத்துட்டு இவனை போய் நம்பினியே நீ, இவனுக்காக வாதாட வைக்கினியே, இவனுக்காக சிரமப்பட்டியே, இவர்களையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு உனக்கு பாடங்க தரணும்.
ம். ம்.
அப்படி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற நிலையில் இப்பொழுது கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
புரியுதுங்களா? இந்த காலகட்டம் படிப்பினைகளை சந்தித்திடக்கூடிய காலகட்டம். யார் யாரெல்லாம் நம்பினாரோ. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இப்போ மிதுன ராசிக்குள்ள குரு இருந்தார். எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மிதுன ராசிக்குள்ள குரு இருந்தார். அந்த குருவுடைய ஒன்பதாம் பார்வை இவருடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கிடைத்தது.
ம்.
அந்த ஏழாம் இடம் தான் கூட்டணி, வாழ்க்கை துணை, நட்பு எல்லாம் ஏழாம் இடம் தான்.
ம்.
இப்போ அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க அரசியல் சூழல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தால் இந்த guru peyarchi எந்த அளவிற்கு எதிர்மறையான பலன்களை தமிழக முதல்வருக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
புரியுங்களா? அப்ப குரு பார்வை ராகுக்கு கிடைச்சவர்களும் அந்த கூட்டணி பலமாக இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் எட்டுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்காரன் எடுத்துக்கினா ஒரு மார்க்கும் பேசுறாங்க, ஆட்சியில் கூட்டணி எங்களுக்கு மரியாதை இல்லை அப்படி இப்படி பேசுறாங்க.
ஆமா. ஆமா.
ஒரு பக்கம் விசிகா பாத்தீங்கன்னா இங்க விசிகாவால தலைவலியே ஏற்பட்டு கொண்டிருக்கு இப்போ ஆட்சிக்கு.
விசிகாவும் அப்படித்தான் பேசுவாங்க. ஆமா. கம்யூனிஸ்ட் அப்படிதான் பேசுறாங்க.
அதை ரகசிய இந்த உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். இப்போ தென் மாவட்டங்கள்ல இது எதிரொலிக்கும், அது தேர்தலில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம் என்பது போன்ற விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
வேல்முருகன் பார்த்தீங்கன்னா விட்டா போதும் வெளியில போடுற மாதிரி வேல்முருகன் பேசிட்டு இருக்காரு.
கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அப்படித்தான்.
அப்படியே பேசிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் தலைமை மாறிய பிறகு கம்யூனிஸ்டுகளில் வீரபாண்டியன் வந்து இங்க வந்து தலை செயலர் ஆன பிறகு சிபிஐல மாற்றம் பெற்றிருக்கு.
ம்.
அங்க சண்முகம் வந்த பிறகு அங்கேயும் மாற்றம் பெற்றிருக்கு.
வந்திருக்கேன். ஆமா.
பழைய மாதிரி கொத்தடிமைகள் இல்லை.
ம்.
இப்ப இவர்கள் கட்சியை வளர்ப்பதற்கு இல்ல கட்சியில இப்படியெல்லாம் பேசினால்தான் இப்படிலாம் செயல்பட்டால்தான் சீட்டு அதிகமா வா கிடைக்கும் கூட்டணியில, அது போன்ற எண்ணத்தோட கூட செயல்பட ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
இவர்கள் நேற்று வரை கூட்டணியில் அமைதியாக ஒற்றுமையாக இருந்தவர்கள் இப்பொழுது சலசலப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அரசியலுக்கும் ஜோதிடத்திற்கும் என்ன சம்பந்தம்?
ம். ம்.
ம்.
இப்ப ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருந்தாரு.
ம்.
நீங்க நல்லா அமைதியா இருந்தீங்க, கூட்டணி பலம் கூட்டணி பலம் கூட்டணி பலம் பேசிட்டு இருந்தீங்க. இப்ப கூட்டணிக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அதற்கு காரணம் குரு பார்வை ஏழாம் இடத்திற்கு இருந்து நகர்ந்திருக்கு. புரியுங்களா? இன்னொன்னு, பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்கார்.
ம். ம்.
எப்படி?
பன்னெண்டுக்கு.
பன்னிரெண்டுக்கு விரயஸ்தானத்துக்கு குரு, ஜென்மத்துக்குள்ள யாரு?
ம்.
கேது, ஏழுல ராகு, எட்டுல சனி.
சரி.
இது எப்படி இருக்கும் என்பது இந்த ஜாதகம் உண்மையானதாக இருந்தால் ஜோதிடருடைய பார்வைக்கு விமர்சனத்திற்கு இந்த பலன்களை அப்படியே விட்டுடுவார்.
ம்.
புரியுங்களா? பொதுவாக அஷ்டம சனி பத்தி என்ன சொல்லுவீங்க?
அஷ்டம சனி ரொம்ப கஷ்டம் கொடுக்கும்.
ஏழரை ஆண்டுகள் ஏழரை சனி கொடுக்கின்ற மொத்த பலன்களையும் அஷ்டம சனி கொடுத்துடுவார்.
ம். ஆமா.
அஷ்டம சனி காலத்தில் ஏழரை சனி காலத்தில் அனுபவிக்க வேண்டிய அத்தனை பலன்களையும் அனுபவிச்சாகணும். இன்னும் சனி என்பவன் கர்மக்காரகன்.
ம்.
அப்ப கர்ம வினை நீ எதை விதைத்தாயோ அதை அறுவடை பண்ணணும். புரியுங்களா? இப்போ நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழும், ஒரு போராட்ட களமாக மாறும். இப்போ எதிர்பார்ப்புகள் என்பது நிச்சயமாக ஒரு நேற்று வரையில் இருந்த நம்பிக்கை என்பது இப்பொழுது குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய களமாகவே இருக்கும்,
போராட்ட களமாகவே இருக்கும் சொல்லலாம்.
நிச்சயமாக போராட்ட களமாக இருக்கும். அது காரணம் இந்த ஜாதகம் தான்.
கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியிடாமலே வந்துட்டு ஒரு முதல்வராகக்கூடிய ஒரு யோகம், யோகம்னே சொல்லலாம்.
ம் ம் ம்
யோகமும் வாய்ப்போ கிடைச்சது.
ம்
ஸோ இந்த வாட்டி எலெக்ஷன்ல நிக்க போறார், நேரடியாக களம் இறங்குகிறார்.
ம்
உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல்வர் யோகம் இருக்கா சார்?
இப்போ ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த அரசியல் களத்தில் ஒரு ரேஸ் மாதிரி வச்சுங்களேன், எல்லா குதிரையும் நிற்குது. எந்த குதிரை நிற்க முடியும்?
ம்.
ஓடக்கூடிய வலிமையுடைய குதிரை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நிற்கவே முடியும். இல்லாட்டினா வேலையே கிடையாது முதல்ல. சரி, இப்போ முதல்வரை பற்றி பேசும்போது சொன்ன பௌர்ணமி யோகம் முதல்வருக்கு இருக்கு.
ம்.
துணை முதல்வரை பற்றி பேசும்போது சொன்ன பௌர்ணமி யோகம் அவருக்கு இருக்கு. இவருக்கும் அந்த யோகம் இருக்கு. நீங்க
பௌர்ணமியில பிறக்கணுமா இல்ல பௌர்ணமி வளர்பிறையில பிறக்கணுமா?
பௌர்ணமி பௌர்ணமி புரியுங்களா?
பௌர்ணமியிலே பிறக்கணும்.
பௌர்ணமி பிறக்கிறாங்க, பௌர்ணமி வளர்ப்பிறை. அந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கின்ற வரை இரண்டே கால் நாட்கள் அந்த பௌர்ணமி யோகம் என்பது.
ம்.
சந்திரன் வந்து இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். இப்ப சூரியனுக்கு எதிரில் அந்த இரண்டே கால் நாட்கள் அமைந்து விட்டால் அது பௌர்ணமி யோகம். புரியுங்களா? அந்த பௌர்ணமி யோகம் இவருக்கும் இருக்கிறது.
ம்.
புரியுங்களா? அப்ப பௌர்ணமி யோகம் இருப்பாதான் எங்கேயோ பிறந்தாரு.
ம்.
புரியுங்களா? ஆனா அடி அரசியல்ல பாத்தீங்கன்னா vijay வந்து நடிச்சு மேல வந்தார்.
ம்.
இவர் கஷ்டப்பட்டு ஒரு கிளை செயலாளராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து எம்எல்ஏவாகி, நீ சொன்னீங்கல்ல திடீர் யோகம்லாம் கிடையாது, அமைச்சராக இருந்து அதன் பிறகுதான் வந்து முதல்வராக மாறுறார்.
ஆமா. இல்ல சார், அதிமுக நிறைய பேருக்கு சிஎம் ஆகக்கூடிய யோகம் இருந்தது.
ம்,
அதெல்லாமே பெண்ணுக்கு தள்ளி இவர் வந்திருக்கிறார்.
அதுதான் அவருக்கு நேரம். இப்போ நான் ஓபிஎஸ்ஸை பத்தி பேசியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். ராகு திசை வந்துச்சு, அப்படியே தூக்கி விட்டுச்சு அவரை. அவரும் சாதாரண ஒரு மனிதர் தான், ஒரு டீ கடை வச்சிருந்தாரு. எதிர்பாராத ஒரு பெரிய செல்வாக்கு, எதிர்பாராத எல்லாமே அவருக்கு கிடைச்சது.
ம்.
ஆனா என்னுடைய மனசுக்கு தெரியும், அவருக்கு தெரியும், அது ஒரு சில நிலைகளை புரிந்தவர்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய இழப்புகளை அவர் சந்தித்திருக்கிறார் என்பது அவருக்கு தெரியும்.
ஓகே. ம்.
அப்ப ராகு திசை முடிகின்ற போது, தொடங்குகின்ற போது அள்ளி கொடுப்பாரு, தூக்கி உட்கார வைப்பாரு.
போகும்போது வாங்கிட்டு போயிடுவாரு.
போகும்போது அதை வந்து புத்திசாலித்தனமா சொல்றீங்களா ஜோதிடர் ஜோதிடர் சொல்ற அந்த ஜோதிடர்கள் இவருக்கு சரியான வழிகாட்டி இருந்தால் அதை சேமித்து வைத்திருப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
ம்.
புரியுதுங்களா? அதை பல வகையில் சேமித்து வச்சிருக்கலாம். நான் சொல்லுவேன், ஏன் ஒரு இருபத்தஞ்சு மாவட்டத்தை கையில வச்சிருக்கலாமே, ஒரு நூறு ஒன்றிய செயலர் கையில வச்சிருக்கலாமே, உன்னுடைய நிலைக்கு அன்று உனக்கு இருந்த நிலைக்கு அப்படி வச்சிருக்கலாமே, பண்ணிருக்கலாமே.
ம். தொகுதிக்காவது நல்லது பண்ணியிருந்திருக்கலாம். ம்.
ஆனா இன்னைக்கு எதுவுமே பண்ணலை, இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறீங்களே, அது காரணம் யாரு? இந்த கிரகம் ராகு அப்படி பேசியிருக்க.
ம்.
அதுபோல சரி, இவருக்கு என்னன்னா இவருக்கு இந்த யோகம்.
ம்.
இப்போ பார்த்தா அந்த ரேஸ் வந்து ஓபிஎஸ்ஸா இருந்தாரு, அது சிஎம் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு யோகம், இவருக்கு உட்கார வச்சது. அது எப்படி என்பது ஜாதகம் மட்டும்தான்.
ஓகே.
புரியுங்களா?
ம்.
இப்ப சொல்லிட்டீங்க இல்லையா, பௌர்ணமி யோகம் இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா என்னுடைய கணக்குப்படி, ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகம் கிடைக்கும். எனக்கு கிடைச்சிருக்கிற ஜாதகம் மேஷ லக்னம்.
மேஷ லக்னம்.
மேஷ லக்னம், லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா அஸ்வினி, கேதுடைய சாரம்.
ம்.
அப்ப இயல்பாகவே வந்து இவருக்கு எப்படின்னா இந்த தெய்வ பக்தி என்பது இயல்பாகவே இவருக்கு இருக்கும்.
ஓகே. ம்.
புரியுங்களா? அஸ்வினியில பிறந்தவங்களாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, ஒரு மென்மையான சாஃப்ட் கேரக்டர், அமைதியாக, இந்த பூனையும் பால் குடிக்குமா அது போலதான் இருப்பாங்க.
ம்.
அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம்.
ம்.
இப்படி பார்க்கின்ற போது சந்திரன். அப்போ அங்கேயும் என்ன பண்றாரு, சந்திரன் மனக்காரகன். அப்போ அந்த சந்திரனுக்கு தேய்பிறையும் உண்டு, வளர்பிறையும் உண்டு. புரியுங்களா? சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கு, கேதுவுடைய ஆதிக்கம் இருக்கு, புதனின் ஆதிக்கம் இருக்கு, செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கு.
ம்.
சரி, வேற என்ன நிலைமை இருக்கு? ராசிக்கு குரு பார்வை.
ம்.
அப்ப என்றைக்கு இருந்தாலும் இந்த மனிதருக்கு, இந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்காரக்கூடிய யோகம் உண்டு.
ம்.
அது அந்த யோகம் தான் உட்கார வச்சது அவரை.
ம்.
புரியுங்களா? இனியும் அந்த யோகம் இருக்கு. இந்த அழுத்தமா சொல்லுவேன், இனியும் அந்த யோகம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல இந்த ஜாதகத்தை ஒட்டியே ஒவ்வொருடைய நேரத்தை ஒட்டி சுய ஜாதகத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவத்தின் காரணமாக நேற்று வரை இருந்த செல்வாக்கு நாளை மாறிவிடும்.
மாறிவிடும். ம்.
நேற்று வரை பார்த்தா சாதாரண நிலைமை இருந்த கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா பேச ஆரம்பிப்பாங்க.
இவருக்கு என்ன தசை நடந்துட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா புதன் திசை ஆரம்பமாயிருக்கு.
புதன் தசை சூப்பரா இருக்குமா?
புதன் திசையில கேது புத்தி.
ம்.
அடுத்து சுக்கிர புத்தி. சுக்கிரன் எங்க இருக்காரு?
சுக்கிர
நட்பு ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார்.
ம்.
நல்லா கவனிக்கணுங்க. சூரியன் நட்பாக இருக்கிறார். இருக்கிறத சொல்றேன் பாருங்க, இது பாருங்க, இது ஜாதகம்.
ம்.
எல்லா ஜோதிடர்களும் இதை பார்த்து கொள்ளலாம். நான் சொல்வதில் தவறு இருந்தால் அதை பற்றி என்ன கேள்வி கேட்கலாம், புரியுங்களா? இங்க பாருங்க, சனி உச்சம்.
ம்.
அவர் சனி உச்சம் தான் அவருக்கும் முதல்வருக்கும் வக்கிரமாக இருக்காரு.
ஆமா. ம். ம்.
சனி உச்சம். எப்படியா எடப்பாடியாருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிக்குது?
ம்.
என்ன காரணம் அதுக்கு பாத்தீங்கன்னா சனி உச்சம். அப்ப மக்கள் செல்வாக்கு இயல்பாகவே இந்த ஜாதகருக்கு உண்டு.
ம். ஓகே. ஆ.
இயல்பாக யாராக இருந்தாலும் அரசியலில் செல்வாக்கு ஒரு மனிதர் பெற வேண்டும் என்றால் சனி ஆதரவாக இருக்க வேண்டும். தொண்டர் பலம், அடிமட்ட மக்களுடைய பலம். விஜய்க்கு அந்த பலம் இருக்குங்க.
ம்.
அப்ப ரசிகர்கள் தான் வர்றாங்க.
ஆமா.
இவரு பாத்தீங்கன்னா சனி உச்சம், தொண்டர்களாக வராங்க. இப்போ அதிமுக தலைமை கைப்பற்றுவதற்கு பல பேர் முயற்சி பண்ணாங்க, நிறைய போராட்டங்கள் நடந்தது.
ம்.
யாராலும் எதுவுமே செய்ய முடியலையே.
ஆமா. ம்.
நேற்று வரையும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை கூட அப்படியே வெளியே போய் எதை பண்ணுவார் பார்த்தோம். நான் அன்னைக்கு அடிச்சு சொன்னேன், ஒரு ஆண்டுக்கு முன்னாடி என்ன சொன்னா, எடப்பாடியாரை வீழ்த்தி அதிமுகவை எவராலும் கைப்பற்ற முடியாது.
ம்.
அதிமுக என்றால் எடப்பாடியார் மட்டும்தான். போராடுகின்றவர்கள், எதிர்த்து நிற்பவர்கள் காணாமல் போவார்களை ஒழிய நிச்சயமாக வெற்றி பெற முடியாது, அடையாளம் கூட காண முடியாது.
அந்த அளவுக்கு.
அப்போ இவரை ஆதரித்து இவருடைய தலைமையின் கீழ் செயல்பட்டால் மட்டும்தான் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
புரியுங்களா? ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், கன்னி ராசி, இப்போ பௌர்ணமி யோகம் இருக்கு. இப்போ நடப்பது பார்த்தீங்கன்னா ராகு நட்பா இருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேகமா பேசுறாரு, எவ்வளவு வேகமா பேசுறாரு.
ம்.
என்ன காரணம்? செவ்வாய் ஆட்சி, விஷயத்துல செவ்வாய்.
ம்.
எப்பொழுது ஒரு மனிதருக்கு செவ்வாய் பலமாக அமைந்து விட்டாலும் செவ்வாய் பார்த்தா ரத்தக்காரகன், யுத்தக்காரகன், வீரியக்காரகன் இப்படி சொல்லிட்டே போகலாம்.
ம்.
அப்ப தானாவே தைரியம் வந்துடும். புரியுதுங்களா? தைரியம் வந்து லக்னாதிபதியும் சிம் செவ்வாய், செவ்வாய் அமர்ந்த இடமும் விருட்சத்துல ஆட்சியாக.
ம்.
அப்ப இயல்பாகவே போராட்ட குணம் இந்த நபருக்கு உண்டு. இப்ப பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு, ஒன் மன் ஆர்மி தான் போறார்.
ஆமா. ம்.
மக்கள் திரள் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அங்கே ஒன் மன் ஆர்மியா போயிட்டு இருக்காரு. மக்க சனியுடைய சாதகமான நிலை இருக்கு. இரண்டாவது செவ்வாயுடைய வேகம் இருக்கு. பேச்சை பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் கூட ரெண்டு நாள் அவர் பேசுற பேச்செல்லாம் அவருக்கு அதிருப்தி ஏற்படுத்திருக்கு.
ம்.
இப்போ ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா இவர் கடந்த ஆட்சியின் போது இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் அரசியல் பண்ணாதீங்கன்னுவார். அப்ப நம்ம முதல்வர் இப்ப இருக்காருல்ல, நான் அரசியல் பண்ண அவியலா பண்ண சொல்றீங்கன்னு கேட்டார்.
ம். ஆமா.
புரியுங்களா? ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பா. ஆ.
அவியலா பண்ண சொல்றீங்க கேட்பார். இப்போ என்ன இருக்குன்னா இவர் அரசியல் செய்வதாக நம்ம முதல்வர் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
இப்பதான் இவர் அரசியலே செய்ய ஆரம்பித்திருக்கிறார் என்பது என்னுடைய பார்வை. எப்படி இப்போதான் எதிர்கட்சி தலைவர் அரசியல் செய்ய ஆரம்பித்திருக்கிறார் என்பது என்னுடைய பார்வை.
கண்டிப்பா. அரசியலே பண்ண.
புரியுங்களா? அதற்கு என்ன காரணம்? இப்போ நேரம் காலம் வரணும் இல்லைங்க எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு மனிதர் வராரு அரசியல்ல, நேற்று ஒரு பார்வை நமக்கு இருக்கு. என்ன பார்வைன்னா, சரி vijay வந்தாச்சு, அப்போ எளிமையாக எப்படி இரண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மக்கள் நல கூட்டணியை அம்மா அமைச்சு அந்த கட்சியை ஆட்சி வந்ததோ அது vijay வந்தாச்சு.
ம்.
இப்போ திமுகவிற்கு எதிரான வாக்குகள், இதுவும் ஜாதகத்தையும் பேச ஆட்சி பேசுறேன், எதிரான வாக்குகள் பூரா பங்கு போடப்படும்.
ம்.
அதிமுக போற ஓட்டு பூரா எங்க போகும்?
ம்.
விஜய்க்கும் போகும். அப்போ சமசம போட்டி போடும்போது எளிமையாக திமுக ஆட்சிக்கு வந்துடும். இந்த நம்பிக்கை கரூர் சம்பவம் நடைபெறுகின்ற நாள் வரையில் திமுகவினருக்கு, திமுகவில் இருக்கின்ற கூட்டணியினருக்கு இருந்து கொண்டிருந்தது.
ம். கண்டிப்பா.
அப்ப கூட பாத்தீங்கன்னா சீமானும் திருமாவும் தான் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அதற்கு என்ன காரணம் தெரியுங்களா? இந்த ஓட்டு வங்கி யாருடைய ஓட்டு வங்கியில vijay கை வைக்க போறாரு?
நிறைய பேர் சீமானோட ஓட்டு வங்கி தான் காலி ஆகும் காலி ஆகும் ம்.
ஓட்டு வங்கி திருமாவுடைய ஓட்டு வங்கி, புரியுங்களா? இங்கதான் இவர் vijay கை வைக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஓட்டுகள் தான் பிரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை உளவுத்துறை சொல்லியிருக்கு. அப்போ அந்த செல்வாக்கள் யாருக்கு பலவீனமாகும்னா இவங்க ரெண்டு பேருக்கும். இந்த நிமிடம் வரையில் இவர்கள் இருவரும் vijay விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம்.
திமுக விமர்சித்ததோ இல்லையோ இவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வந்து அவரை எதிரே பார்த்துட்டு இருக்காங்க, புரியுங்களா? நடந்துட்டு இருக்கு. ஆனா எடப்பாடியை பத்தி பேச முடியல. இந்த கரூர் சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னதாக வரையில் அவர் மட்டும் போனாரு, அவர் வேலையை பார்த்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, அப்படியே இருந்தார்.
ஆமா. ம்.
இப்போ அவருக்கு நம்பிக்கை வந்திருக்கு.
ம்.
என்ன நம்பிக்கை வந்திருக்கு? இருபத்தாறு நம்ம தானையா, பாத்துக்கலாம்,
ஆமா, இப்ப அதிமுக கூட்டங்கள் எல்லாம் தவெக கொடியை காட்டிக்கிட்டு இருக்காங்களே, வேற என்ன?
அதான் முடிஞ்சு போச்சு. இப்போ புதன் மகாதிசை, புதன் புத்தி போ.
ம். ஏன் சார் விஜயோட தயவுல தான் அதிமுக ஜெயிக்கணும்னு இருக்கா சார்?
vijay தயவுன்னு சொல்லமா, யாராக இருந்தாலும் கூட்டணி பலம் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. கூட்டணி பலம் தான் திமுகவை வெற்றி பெற வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. இப்போ உங்களுக்கு ஒரு ராசி இருக்குங்க, உங்க லக்னம் இருக்குங்க, உங்களுக்கு திசா புத்தி இருக்குங்க, எனக்கு ஒண்ணு இருக்குங்க.
ம்.
இப்போ எனக்கு பலவீனம் அடையும் போது உங்களுக்கு பலமா வச்சுங்களேன், என் கூட்டணிக்குள்ள இங்க இருக்கீங்க, அதெல்லாம் வேணாம். ஒரு கணவன் மனைவி ஜாதகம், ஒரு குடும்பத்துல ஒரு ப கணவனுடைய ஜாதகம் பலமா பலமா இருக்கு, அப்போ அது யோகம் அந்த குடும்பத்துக்கு இருக்கு.
ம்.
இவருக்கு பலவீனமாகுது, அவருக்கு அந்த அம்மாவுக்கு யோகம் வருது, அப்போ அது குடும்பம் பலமாகுது.
ம்.
இப்போ கூட்டணிக்குள் இருக்கின்றவர்களின் நேரம், காலம், திசா புத்தி, ஜாதகம் இது போன்றது. இன்னும் சொல்ல போனா முதல்வருக்கு பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஜாதகம் போதும்.
ம்.
அவர் ஏன் கூட்டணி கூட்டணி தேர்தல், ஆனால் இப்பதான் கூட்டணியால அவர் சங்கடப்பட போறார் தேர்தலில்.
ம்.
நிச்சயமாக கூட்டணிக்குள் குழப்பம் வரும். இவர்களே என்னன்னா, சரி இப்போ ஒரு பயம் வந்திருக்கும் திமுகவுக்கு, நம்ம கேட்குற சீட்லாம் கொடுத்துருவாங்க, நம்ம கொஞ்சம் மோதி பார்ப்போம் எப்படி. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல், இது அவியல் கிடையாது, அரசியல் இது.
ம்.
மோதி பார்ப்போம், மோதி பார்ப்பாங்க, புரியுங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் முதல்வர் அரை அரியணையில் ஏறப்போகிறார்?
ம்,
யார் சிஎம்?
நல்ல கேள்வி. இப்ப முதல்ல என்ன பார்த்து, இல்லை இல்லை நம்ம ஆறுடமா மந்திரவாதியா?
டக்குன்னு சொல்லுங்க ஒரு ஆள்.
முதல்ல நான் நூறு முறை சொல்லிட்டேன்.
இப்போ இப்போதைக்கு பாத்துட்டீங்க, இத்தனை ஜாதகம் வந்து பாத்திருக்கீங்க.
இல்லை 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 நூறு முறை சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்னா, என்னுடைய பார்வையில ஜாதகம்னா ஜாதகமா மட்டும்தான் பார்க்கணும்.
ம்.
சரி சொல்லிடுறேன், சூட்சம் சொல்லிடுறேன். இப்ப தேர்தல் வந்து இங்க பாருங்க, தேர்தல் வந்து மே மாசம் என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியல.
ம். ம்.
ஏப்ரல் மாதம் என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. நேர விஷயத்துக்கு வரேன். தேர்தல் முடிந்து வாக்குப்பதிவு என்றைக்கு நடைபெற போகுதுன்னு தெரியல. எதை தீர்மானிக்கும் என்பதை நான் தான் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்லிட்டு இருக்கேன். நான் சொன்னதை வைத்துத்தான் மற்றவர்கள் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுங்களா? எப்படின்னா, இன்றைக்கு எடப்பாடியாருக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு, அல்லது முதல்வருக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
ம்.
அன்னைக்கு தேர்தல் நடைபெறுது பாருங்க, அன்னைக்கு இவருக்கு தந்திராஷ்டமா இருந்துச்சுன்னா,
ம்.
இல்ல அவருக்கு தந்திராஷ்டமா இருந்துச்சுன்னா, இல்ல வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது பாருங்க, அன்னைக்கு பன்னிரெண்டுல போய் தந்திரம் போச்சுன்னா இவருக்கும் அவருக்கும் அது போய் எப்படி வெற்றி பெற முடியும்?
ம்.
அப்போ இவர்களுக்கு கிடைக்கின்ற தோல்வி அவருக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
புரியுங்களா? இன்னொன்னு நடைபெறுகின்ற திசா புத்தி பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது தமிழக முதல்வருக்கு போராட்ட களமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அது உறுதி.
கண்டிப்பா.
புரியுங்களா? அதில் வந்து நான் வந்து மாற சொல்லவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரு பார்த்தீங்கன்னா நம்ம சின்னவரை சொல்லுவோம் இல்லையா, துணை முதல்வர், அவருக்கு இப்போ சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு சனி திசையில்.
ம்.
சுக்கிர புத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் வரலாம் நம்ம கணக்குப்படி. அடுத்து சூரிய புத்தி, சூரிய புத்தி அவருக்கு சாதகமாக இருக்காது
ஓகே, இருக்காது ம்.
இருக்காது புரியுங்களா? அப்போ வந்து ஒரு போராட்ட களமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குமே ஒழிய, நீங்க எதிர்பார்த்தீங்களாங்க இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி திமுக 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 பேச்சு தாங்க இருந்துச்சு.
ம்.
புரியுங்களா? இப்பதான் கொஞ்சம் அப்படியே மாற்றம், கொஞ்சம் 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 மாற்றமா இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் ஊமையாக இருந்தவர்கள், அடங்கி இருந்தவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
நேற்று பேசக்கூட பயந்துருந்தாங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அதற்கு ஒரே காரணம் நடைபெற்ற அதிசார குரு பெயர்ச்சி தான் காரணம் என்பது என்னுடைய வாதம்.
ம். ஓகே. ம்.
நீ கேட்டீங்கல்ல எப்படி ஜாதகம் காரணமாக இருக்குன்னு.
ம்.
அப்போ முதல்வருக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்து யோக பலன்களை வழங்கி கொண்டிருந்த குரு, ஏழாம் இடத்தை வலிமையாக்கி கொண்டிருந்த குரு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்தபோது அவருடைய நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
இந்த மாற்றம் தொடர்கின்ற போது அவருக்கு இந்த தேர்தல் களம் போராட்ட களமாக இருக்கும்.
கண்டிப்பா.
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் இந்த தேர்தல் இருக்கும்.
கண்டிப்பா.
சின்னவரும் விஜயும் தான் களத்தில் நிற்பாங்க.
ம்.
அப்போ vijay கை காட்டுகின்றவர் வெற்றி பெற போகின்றாரா, சின்னவர் என்ற உதயநிதி கை காட்டவர் வெற்றி பெற போகின்றாரா என்பதை அந்த நேரத்துல தேர்தல் நடைபெறுகின்ற நாளையும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற நாளையும் வைத்து முடிவு பண்ணலாம்.
அதை வச்சு.
நம்ம ஜாதகம் மட்டுமே பேசுவோம், நம்ம வேற எதையும் பேச வேண்டாம். அரசியல் பேசுவது தனி, ஆனா ஜாதகத்தை மையமாக வைத்துத்தான் அரசியல் களம் மாற்றம் பெற்று கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
ம். கண்டிப்பா. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து போர்க்களமாக இருக்கும், போராட்ட களமா இருக்கும் அப்படின்றது ஓரளவு யூகிக்க முடியுது. ஏன்னா பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சிகளும் வந்துட்டு தன்னுடைய திறமையை வந்து காட்டிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்பவே வந்து பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. நிறைய சூட்சுமங்களை வந்து உடைச்சிருக்கிறீங்க. சோ உண்மையாலுமே எலெக்ஷன் டேட்டு சொன்ன பிறகு அந்த நாள் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது, யாருக்கு பாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது எலெக்ஷன் நேரத்துல கண்டிப்பா உங்களை ஒரு பேட்டி கண்டிப்பா காணணும்.
அதுதான் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும்.
அது அந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா உறுதியா சொல்லிடுவீங்க, இவர் தான் வருவாரு அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லிடுவீங்க.
சொல்லிடு சொல்லிடலாம்.
ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த நேர்காணல். நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தயங்காமல் சிறப்பாக பதில் சொன்னீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம்.